ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோட்டி சமப்பிரபா அவிக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. ஸ்ரீ குருப்யோ நமஹ. கருணாசாகரம் சாந்தம் அருணாச்சலவாசினம் ஸ்ரீ சேஷாத்ரி குரும் வந்தே பிரம்மீபூதம் தபோநிதிம். சத்குரு சரணாரவிந்தாபியான் நமஹ. அதிக்ரூர மகாகாயா கல்பாந்த தகனோபமா பைரவாய நமஸ்துப்யம் அனுக்ஞாம் தாதுமர்கசி. உலகத் தமிழ்வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் ராகு கேது பெயர்ச்சியினுடைய பலன்களை நாம் சிந்திக்க போகிறோம். ராகு பகவான், கேது பகவான் இரண்டு கிரகங்களுமே ஒரே நாளில்தான் பெயர்ச்சியாகும். அவர்களுடைய இயக்கங்கள் நேர் 180 டிகிரியில இயங்கிக் கொண்டே இருக்கும். ஒரு தனிச்சிறப்பு அப்படின்னா மற்ற கிரகங்கள் பிரதட்சணமாக இயங்கும். ஆனால் இந்த ராகு கேது கிரகங்கள் அப்பிரதட்சணமாக இயங்கும். நம்ம ரொம்ப இன்னைக்கு இளைஞர்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன். இந்த ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷனில் இயங்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு நாம் சிந்திக்கும் பொழுது ராகு கேது இந்த இரண்டு கிரகங்கள். இந்த பெயர்ச்சியானது வாக்கிய பஞ்சாங்க ரீதியாக 26/4/2025 சனிக்கிழமை மாலை 4:19 நிகழ்கின்றது. ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேது பகவான் கன்னியா ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பிரவேசிக்கின்றார். இந்த பிரவேசமானது 1.5 ஆண்டு காலங்கள். ஒவ்வொரு ராசியிலும் ராகு கேது 1.5 ஆண்டு காலங்கள் அந்த ராசியில தங்குறார். இந்த ராசி பலன் நிகழ்ச்சியில முக்கியமான ஒரு நிகழ்ச்சியை, முக்கியமான ஒரு சிந்தனையை பக்த கொடிகள் அவசியம் சிந்தனை பண்ணுங்க. இவைகள் முற்றிலுமாக பொது பலன்கள். அதே போல ராகு பகவானுடைய உச்ச வீடு அப்படிங்கிறதையும் நீச்ச வீடு அப்படிங்கிறதையும் கேது பகவானுடைய உச்ச வீடு நீச்ச வீடு என்பதையும் கணக்கில் எடுத்துக்கொள்ளும் பொழுது ராகு கேது பகவான்களுடைய இயக்கங்கள் எந்த அளவுக்கு நமக்கு மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கும் என்பதை நாம் சிந்திக்க முடிகின்றது. இந்த ராகு கேதுக்கள் ஒவ்வொருவருடைய ஜனனகால ஜாதகத்திலே பலவிதமான மிராக்கிள்ஸ் நடத்தி கொடுக்கக்கூடிய ஆற்றலையும் மேஜிக் பிளானட்ஸ் என்று நடைமுறை ஜோதிடர்களால் வர்ணிக்கக்கூடிய ராகு கேதுக்கள் எந்தெந்த மாற்றங்களையும் எந்தெந்த ஏற்றங்களையும் கொடுக்க போறது என்பதை நாம் சிந்திக்கக்கூடிய சூழ்நிலைகளில் சிந்திச்சாலும், மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சியினால் பலவிதமான தீய விளைவுகளில் இருந்து நம்மை பாதுகாத்து கொள்ள எந்தெந்த பிரார்த்தனைகள் எந்தெந்த ராசி பக்த கோடிகளுக்கு உதவியாக இருக்க போகின்றது என்ற தெளிவான கருத்துக்களையும், பலவிதமான ஆன்மீக ரீதியான அனுபவ ரீதியான பாரம்பரியமான சூக்ஷ்மங்களையும் ஒவ்வொரு ராசியினருக்கும் தனித்தனியாக விளக்கியுள்ளோம். முழுமையாக பார்த்து பயன் பெறுங்கள். நல்வாழ்த்துக்கள். செய்து கண்ணியம் காக்கக்கூடிய கடக ராசி பக்த கொடிகளே, கடக ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு பலவிதமான சிரமங்களை தாண்டி மாற்றங்கள் நமக்கு எப்பொழுது ஏற்படும், ஏற்றங்கள் எப்பொழுது நமக்கு காணப்படும் என்ற ஒரு எதிர்பார்ப்போடு காத்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தை நோக்கி ராகு பகவான் சஞ்சரிப்பதும், தன வாக்கு குடும்பஸ்தானத்தை நோக்கி கேது பகவான் சஞ்சரிப்பதும் ஒரு அருமையான அமைப்பு என்று நாம் சிந்திக்க முடியாது. இருந்தாலும் எந்தெந்த விஷயங்களில் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். Prevention is better than cure. வருமுன் காப்பதற்கு எந்தெந்த ஏற்பாடுகளை ஆன்மீக ரீதியாக, பக்தி ரீதியாக, ஜோதிட ரீதியாக நம்மை தற்காத்து கொள்வதற்கு பெரியோர்கள், மகான்கள், சித்தர்கள் எந்தெந்த வழிகளை எல்லாம் கூறியிருக்கிறார்கள் என்பதை சிந்தித்து நடைமுறைப்படுத்தும் பொழுது உங்களது வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சிரமங்களை தாண்டி நீங்கள் வெற்றி பாதையை நோக்கி பயணிக்க முடியும். கடக ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு ஒரு ஆத்மார்த்தமான சூக்ஷ்மத்தை உங்களுக்கு கொடுக்க போறேன். அட்டமஸ்தானத்தை நோக்கி ராகு பகவான் சஞ்சரிப்பதும், தன வாக்கு குடும்பஸ்தானத்தை நோக்கி கேது பகவான் சஞ்சரிப்பதும் இது சிரமமான கஷ்டமான காலங்கள் என்று நீங்கள் சிந்திக்க வேண்டாம். அனுபவம் என்ற ஆசான் உங்களுக்கு அனுபவ பாடங்களை சொல்லிக் கொடுக்க போறார். அப்ப அந்த அனுபவம் என்ற பாடத்தை நீங்கள் படிக்கக்கூடிய காலமாக நீங்கள் சிந்திக்கும் பொழுது உங்களுக்கு அனுபவம் என்ற பாடத்தில் வெற்றியை பெறக்கூடிய சந்தர்ப்பங்கள் மிக விரைவில் கிடைக்கப் போகின்றது என்ற சிந்தனைகளை நீங்கள் பிரத்யட்சமாக உணர முடியும். மற்றும் இந்த ராகு கேதுக்கள் ஒரு ராசியில் சஞ்சரிக்கும் பொழுது உங்களது ராசிக்கு 8வது ஸ்தானத்தில் 1.5 ஆண்டு காலங்கள் சஞ்சரிக்கின்றார் என்பதையும், குடும்பஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரிக்கின்றார் என்பதையும் நீங்கள் 9 9 பகுதிகளாக நீங்கள் பிரிக்க முடியும். ஒரு ராசியை ஒரு கிரகம் கடப்பதற்கு 9 பாதங்களை கடக்கின்றது. ஒரு ராசியில் 30 பாகைகள் காணப்படுகின்றது. இந்த 30 பாகைகளையும் கடப்பதற்கு 1.5 ஆண்டு காலங்களை ராகு பகவான் கேது பகவான் எடுத்துக்கொள்கின்றார். அப்ப 1.5 ஆண்டு காலம் 30 பாகையை கடப்பதற்கு ஏற்றுக்கொள்ளும் பொழுது எந்தெந்த பாகைகளில் வரும் பொழுது நமக்கு பாதகம் ஏற்படும் என்பதை ஜனனகால ஜாதகத்தை பார்த்து துல்லியமாக கணிக்க முடியும். அந்த விதத்திலே கடகராசியை சார்ந்த பக்த கொடிகள் இந்த 1.5 ஆண்டு காலமும் நமக்கு சிரமம் இருக்கும் என்ற கவலைகளை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்கள். அடுத்ததாக பாதம் ரீதியாக ஒரு ராசியில் 9 பாதங்கள், ஒரு நட்சத்திரத்திற்கு 4 பாதங்கள். அப்ப 9 பாதங்களை கடக்கும் பொழுது நீங்கள் கடகராசியை சார்ந்த எந்த நட்சத்திர பாதம் ரீதியாக நாம் துல்லியமாக கணக்கிடும் பொழுது அந்த காலகட்டங்களை நாம் சிந்தித்து அந்த காலகட்டங்களில் மட்டும் நாம் எவ்வாறு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை சிந்தித்து செயல்படும் பொழுது நிச்சயமாக இறைவனது ஆற்றல் உங்களுக்கு அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கும். கடக ராசியை சார்ந்த பக்த கொடிகள் மாரியம்மன் வழிபாடு செய்வது அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கும். கலியுகத்திலே பிரத்யட்சமான பலனை கொடுக்கக்கூடிய வழிபாடுகள்ல மாரியம்மன் வழிபாடு. அந்த மாரியம்மன் வழிபாடு செய்யும் பொழுது எல்லா ஊர்களிலும் எல்லை தெய்வமாக மாரியம்மனுடைய அனுகிரகத்தை நாம் பெற முடியும். நீங்க எந்த ஊருக்கு போனாலும் அந்த ஊர்ல இருக்கக்கூடிய மாரியம்மனை வழிபடுவது உங்களுக்கு அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கும், அபரிமிதமான வெற்றியை கொடுக்கும். கடக ராசியை சார்ந்த பக்த கொடிகள் எந்த சூழ்நிலைகளிலும் எதையும் நினைத்து கவலைப்பட வேண்டாம். நல்ல மாற்றங்களையும் ஏற்றங்களையும் பெறக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் பிரத்யட்சமாக பெற முடியும். கடக ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு அம்பிகை வழிபாடு, மாரியம்மன் வழிபாடு செய்வதோடு உங்களது இல்லங்கள்ல தூபம் என்று சொல்லக்கூடிய சாம்பிராணி போடும் பொழுது கடுகை கலந்து தூபம் இடுவது அபரிமிதமான ஆற்றலை கொடுக்கும். நீங்க ரொம்ப எளிமையான, நீங்க சாம்பிராணி போடுறீங்க, எல்லார் வீட்லேயும் கடுகு இருக்கும். அந்த கடுகை எடுத்து அந்த சாம்பிராணியின் தணல்ல நெருப்புல போடும் பொழுது பட பட படன்னு வெடிக்கும். அவ்வாறு வெடிக்கும் பொழுது உங்களுக்கு ஏற்படக்கூடிய தடைகள், திருஷ்டிகள், உங்களை நோக்கி சிந்திப்பவர்கள், பொறாமைப்படுகிறவர்கள், இவைகளால் ஏற்படக்கூடிய இடையூறுகளெல்லாம் விலகி உங்களது வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும்.
குறிப்பாக ராகு பகவானுடைய தாக்கத்திலிருந்து விடுபடக்கூடிய பக்த கொடிகளுக்கு, ராகு பகவானுடைய தாக்கத்திலிருந்து நம்மை காத்துக்கொள்ள வேண்டும் என்ற சிந்தனை உடைய பிரார்த்தனை உடைய பக்த கொடிகளுக்கு கடுகு தூபம் என்று சொல்லக்கூடிய தூபமானது அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கும். அதனால வீடுகளில் சாம்பிராணி போடும் பொழுது அதில் கடுகை கொஞ்சம் கலந்து போடுங்கோ. அனுபவ ரீதியான இந்த பிரார்த்தனை உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கும். இப்போ இந்த கடுகு அப்படின்னு நம்ம சொல்றோம், இதற்கு நிறைய ஆதாரங்கள் காணப்படுறது. இன்னைக்கு பலவிதமான வதந்திகள் காணப்படுறது. ராகு பகவானுடைய தூபம் அப்படிங்கிறது கடுகு தூபம். அதனால ராகு பகவானுடைய தாக்கத்திலிருந்து விடுபடுவதற்கு கடுகு தூபம் ரொம்ப எளிமையா நீ நம்ம வீட்டிலேயே செஞ்சுக்கக்கூடிய பரிகாரங்கள்ல இது பிரதானமானது. நம்ம அபயராகு அனுகிரக கேது உலகத்திலேயே நமது சொர்ணாகர்ஷண பைரவர் ஆலயத்தில் மட்டுமே அபயராகு அனுகிரக கேது அனுகிரகம் செய்கிறார். இதை பேட்டர்ன் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கோம். இதற்கான விஷயங்களை எல்லாம் நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். அந்த அபயராகு அனுகிரக கேது பூஜையில சங்கல்பம் செய்து சர்ப யோக ரக்ஷாவை அணிந்து கொள்ளும் பொழுது உங்களுக்கு ஏற்படக்கூடிய தாக்கங்கள் விலகி நல்ல மாற்றங்களும் ஏற்றங்களும் ஏற்படும். நல்வாழ்த்துக்கள். நமஹ. 26/4/2025 அன்று வாக்கிய பஞ்சாங்கம் ரீதியாக ராகு பகவான் கேது பகவான் பெயர்ச்சியானது நடைபெறுகின்றது. நமது சொர்ணாகர்ஷண பைரவர் ஆலயத்திலே அபயராகு அனுகிரக கேதுவினுடைய அனுகிரகத்தை பல ஆண்டு காலமாக பல பக்த கோடிகள் சிந்தித்து வருகின்றார்கள். அபயராகு அனுகிரக கேது என்ற இறைவனது தனிப்பெரும் கருணை உலகிலேயே நமது ஆலயத்தில் மட்டுமே காணப்படுகின்றது. இவைகளை பேட்டர்ன் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கோம். இந்த ஆலயத்தில் காலை முதல் மூல மந்திர பிரார்த்தனைகள் நடைபெறது. மதியம் 1 மணிக்கு பிறகு துர்கா கணபதி ஹோமம், ராகு பகவான் கேது பகவான் சாந்தி ஹோமங்கள், நவக்கிரக ஹோமங்கள், அபயராகு அனுகிரக கேதுவுக்கான விசேஷ யாக வேள்விகள், சர்ப சாந்தி போன்ற வைபவங்கள் நடைபெறது. இந்த வேள்வியினுடைய நிறைவில பக்த கொடிகளுக்கு அருள் பிரசாதம், அன்ன பிரசாதத்தோடு அபயராகு அனுகிரக கேதுவினுடைய அருளை கொடுக்கக்கூடிய 1.5 ஆண்டு காலங்கள் உங்களோடு பலன் அளிக்கக்கூடிய சர்ப யோக ரட்சா வழங்கப்படுகின்றது. பக்த கோடிகள் அனைவரும் கலந்து கொண்டு வாழ்க்கையில் வெற்றியை பெறுங்கள். நல் வாழ்த்துக்கள். வெளியூர் பக்த கோடிகள், வெளிநாட்டு பக்த கோடிகள் கீழே இருக்கக்கூடிய 8300054499 வாட்ஸ்அப் எண்ணில் வாட்ஸ்அப் மூலமாக உங்களது தகவல்களை தெரிவித்து வெற்றி பெறுங்கள். 26/4/2025 நடக்கக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியில எந்தெந்த ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு அனுகூலங்கள் ஏற்பட போறதோ அப்படிங்கிறத சிந்திக்க போறோம். ராகு பகவானால் அனுகூலம் பெறக்கூடிய ராசிகள் மேஷம், கன்னி, தனுசு. கேது பகவானால் அனுகூலம் பெறக்கூடிய ராசிகள் மிதுனம், துலாம், மீனம். பரிகார ராசிகள் அப்படின்னு நாம் சிந்திக்கும் பொழுது ராகு பகவானால் பரிகாரம் செய்யக்கூடிய ராசியை சார்ந்தவர்கள் ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், துலாம், விருச்சிகம், மகரம், கும்பம், மீனம். கேது பகவானால் பிரதிகூலத்தை பெறக்கூடிய ராசிகள் மேஷம், ரிஷபம், கடகம், சிம்மம், கன்னி, விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம். மேலும் விரிவான ராசி பலனுக்கு நமது bhairav guruji யூடியூப் சேனலை பாருங்கள்.